பாட்டி வீட்டு சமையல்மா. பாட்டி வீட்டு சமையலில் இன்றைக்கி என்ன செய்கிறேன்னா மிளகு சிக்கன் செய்யலான்னுக்கிறேம்மா. இருபத்தஞ்சி கிராம் மிளகு மிளகு ஏன்னா இப்போ வர மிளகுல காரம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் கூடவே வச்சுருக்கிறேன். வெறும் மிளகு தானே தவிர மிளகாத்தூள் மொ மிளகாத்தூள் போடலை. அதனால தான் நான் ஒரு பட்டை, ரெண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், மூணு லவங்கம். இது காஷ்மீர் மிளகா கலருக்கு. இது ரெண்டே ரெண்டு இருந்துச்சு நான் போடுறேன். நீங்கள் இல்லைனாலும் போட வேணால் பரவாயில்லை. ஒரு டீஸ்பூன் தனியா, ஒரே ஒரு டீஸ்பூன் தனியா. இது காரம் கிடையாது. ரெண்டு மிளகா, காஷ்மீர் மிளகா வீட்டில் இருந்தது நான் போட்டேன். இல்லைனாலும் பரவாயில்லை. மிளகு நல்லா வறுத்துடலாம். இதை வறுத்தா தான் மிக்சியில் தூளாக்க முடியும். நீங்கள் காரம் பத்தலைனாலும் இன்னும் கொஞ்சம் கூட ரெண்டு மிளகு கூட வச்சுக்கலாம். நான் மிளகு இவ்வளோ தான் போதும்னு நினச்சி போடுறேன். அது எப்படி இருக்குமோ தெரியல காரம். இதுக்கு ஒரு டீஸ்பூன் சோம்பு, பொடி சோம்பு தான் கிடச்சிது. நான் வாங்கிட்டு வந்து பொடியாக இருக்குது, அதனால் சோம்பு போட்டுங்க, ஜீரகம் வேணாம். சோம்பு கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை அப்படியே அதில் பொரிச்சிக்கலாம். இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், வாசனை வந்துடுச்சு. இதை அரைச்சாந்தாச்சுமா இதை அப்படியே வச்சிடலாம். இப்போ கறியை வதக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போது சோம்பு கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு போடலாம். அதில் சோம்பு பொரியட்டும். இப்போ இதில் வந்து நம்மள லெம் லெமன் இது முக்கால் கிலோ கறி எடுத்துக்கிறேன். இதில் வந்து லெமனும் உப்பும் போட்டு நான் கலந்து வச்சுருக்கிறேன். ஊறட்டும், ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும் சொல்லிட்டு கலந்து வச்சுக்கிறேன். இப்போ இது கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ அதில் வந்து நம்ம இந்த கறியை கலந்துடலாம். இது ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சாச்சு. லெமனும் உப்பும் மஞ்சாத்தூள்லாம் நம்ம போட்டு கழுவிட்டனால அது மஞ்சாத்தூள் மாரி இருக்குது. இப்போ இதை போட்டுடலாம். இப்போ இது மூணும் போட்டு கலந்துடலாம். இது கொஞ்சம் எல்லாம் வதக்கலாம். நல்லா வதங்கட்டும் அது கொஞ்சம்.
கொஞ்சம் நான் தண்ணியை நல்லா இருத்து தான் வச்சேன். இருந்தாலும் அந்த அளவு தண்ணியை பாருங்கள். நம்ம இதுக்கு தண்ணியை ஊற்ற போகிறதில்ல, இவ்வளோ தான் அதுக்கு. ஒரு நிமிஷம் வதங்கிட்ட பிறகு நம்ம மிளகுத்தூள் இதில் போட்டுடலாம். அப்போ அந்த மிளகு எல்லாம் கலந்து அப்படியே கலரி விட வேண்டியது தான். மூடி மூடி அப்படியே அதை வேக வைக்க வேண்டியது தான். நம்ம வேறு தண்ணியெல்லாம் ஊற்ற போகிறதில்ல. கால் கரண்டி மஞ்சாத்தூள். நம்ம கரம் மசாலாலாம் எதுவும் சேர்க்கல, அவ்வளோதான். அதில் போட்டு அரைச்சோம் பார்த்தீங்களா, அவ்வளோதான். கரம் மசாலாலாம் வேறு எதுவும் நான் போடலை. வெறும் மிளகு கறின்றதுனால அதனால் வெறும் மிளகு தானே தவிர அதில் மூணு லவங்கம் போட்டு அரைச்சிருக்கும் பாரு, அவ்வளோதான். வேறு நான் கரம் மசாலா தனியாக சேர்க்கலை, மசாலா வேறு சேர்க்கல. கலந்துடலாம். இப்போ இதை வந்து அப்படியே கலந்துடலாம். இது கரெக்டாக இருக்கும் அந்த காரம். ஏன்னா மிளகு இப்போ வர மிளகு ரொம்ப காரம் கிடையாது, அதனால தான் நான் அப்படியே போட்டுட்டேன். இப்படியே இதை கலந்து விட்டு கொஞ்சம் மூடி விடலாம். அப்படியே அதை மூடி மூடி நம்ம வேக வச்சோம். ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும், இறக்கிடலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறேன். ரொம்ப தீயை வச்சோம்னா நம்ம கருக்கு அடி பிடிச்சிக்கலாம் பிடிச்சிடலாம். இவ்வளோதான். இன்னும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். ரெடி ஆயிடுச்சுமா. இதுதான் சிக்கன் மிளகு கறி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் பாதி லெமன் இதில் ஊற்றிட்டு கலரி விட்டு நம்ம இறக்கிடலாம். இது வந்து தண்ணி இல்லை, எண்ணெய் தான் மிதங்குது. நான் எண்ணெய் ஊற்ற மாட்டேன், ஆனாலும் எண்ணெய் ஊற்றிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் லெமன் ஊற்றிடலாம். ஒரு பாதி லெமன் ஊற்றிட்டு நம்ம இறக்கிக்கலாம். லெமன் ஊற்றி இறக்கணுமா நல்லாயிருக்கும். மிளகு போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டு பொடி கொத்தமல்லி போட்டுடலாம். இப்படியே ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் மிளகு கறி ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சிக்கன் கறி ரெடி ஆயிடுச்சுமா. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.